Welcome to Avila organic garden at home. Friends, உங்களுடைய மல்லிகைப்பூ செடி வந்து பூக்கவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த விஷயங்களெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சீசனுக்கு நிறைய பூக்கள் அள்ளுங்க. வாங்க என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் செஞ்ச இந்த விஷயங்கள்னால என்னுடைய செடியில் வந்து பூக்கள் வந்துட்டு இப்போவே ப்ளூம் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நிறைய தளிர்களும் கூட வந்துட்டு இதனால் வந்து வருங்க. ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ செடி வாங்கி நீங்கள் வந்துட்டு வச்சு வளர்க்குறது பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் படுற மாதிரி இடத்துல தாங்க வைக்கணும். மல்லிகைப்பூ செடிக்கு வெயில் தாங்க ரொம்ப பிடிக்கும், நல்லா வளரும், நிறைய பட்ஸ் வைக்கும். ரெண்டாவது வந்து நல்லா தண்ணி ஊற்றுங்க. அந்த தண்ணியில் வந்துட்டு உரங்கள் கலந்து கொடுங்க. லிக்விட்டில் நீங்கள் உரங்கள் கலந்து கொடுங்க. நீங்கள் ஆர்கானிக்காக கொடுத்தாலும் சரி, இன்ஆர்கானிக்காக கொடுத்தாலும் சரி, தண்ணியில் கலந்து கொடுங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, செடிகளை நீங்கள் வந்து கவாத் பண்ணி விடணும். நீங்கள் இனிமே இதுக்கு முன்னாடி பண்ணலை, இனிமே பண்ணினாலும் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். செடிகளை வந்துட்டு சிம்பிள் கவாத்துனா இலைகளை வந்து உருவி விடுங்க கையாலே. அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய ஸ்டெம்ஸாக இருந்தால் கட் பண்ணி விடுங்க. உங்கள் செடியிலே வந்து சீக்கிரமாக தளிர் வந்து முட்டுக்கள் வச்சு இந்த மாதிரி பூ பூக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கூட கூடையாக சீசனுக்கு பூக்கள் அள்ளுங்க.